இந்திய மாநிலமான தமிழ்நாட்டின் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் கள்ளக்குறிச்சி மாவட்டமும் ஒன்றாகும். இம்மாவட்டத்தின் நிர்வாகத் தலைமையிடம் கள்ளக்குறிச்சி ஆகும். தமிழ்நாட்டின் முப்பத்தி நான்காவது மாவட்டமாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி எட்டு இம் தேதி அன்று புதிதாக உருவாக்கப்பட்டது. இம்மாவட்டத்தின் தலைமையிடம் கள்ளக்குறிச்சி நகரம் ஆகும். இப்புதிய மாவட்டத்தை நவம்பர் இருபத்தாறு இரண்டாயிரத்து பத்தொன்பது அன்று அன்றைய தமிழ்நாடு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி முறைப்படி கள்ளக்குறிச்சியில் துவக்கி வைத்தார்.
கிரண்குராலா என்பவர் இம்மாவட்டத்தின் முதல் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகஸ்ட் நியமிக்கப்பட்டார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் கிழக்கில் விழுப்புரம் மாவட்டம், வடக்கில் தர்மபுரி மாவட்டம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம், மேற்கில் சேலம் மாவட்டம் மற்றும் பெரம்பலூர் மாவட்டம், தெற்கில் கடலூர் மாவட்டம் எல்லைகளாக உள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி மற்றும் திருக்கோவிலூர் என இரண்டு வருவாய் கோட்டங்களையும், ஆறு வருவாய் வட்டங்களையும், இருபத்தி நான்கு குறுவட்டங்களையும், ஐநூற்று அறுபத்திரண்டு வருவாய் கிராமங்களையும் கொண்டுள்ளது.
புதிதாக துவக்கப்படும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, சங்கராபுரம் மற்றும் ரிஷிவந்தியம் என நான்கு சட்டமன்ற தொகுதிகளும் கள்ளக்குறிச்சி மக்களவைத் தொகுதியும் கொண்டுள்ளது. கள்ளக்குறிச்சி பகுதி முழுவதும் வேளாண்மைக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. மணிமுக்தா, கோமுகி அணைகளின் மூலம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இருபத்தைந்து ஆயிரம் ஏக்கர் நிலம் பயனடைகின்றன. நெல், கரும்பு அதிக அளவில் விளைகிறது. இதனால் இப்பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட நவீன அரிசி ஆலைகளும் மூன்று சர்க்கரை ஆலைகளும் உள்ளன.
இந்த பகுதியில் நெல், கரும்பு, மக்காச்சோளம், மஞ்சள், பருத்தி, கம்பு, உளுந்து ஆகியவற்றை பயிரிடுகின்றனர். கள்ளக்குறிச்சியில் உள்ள சுற்றுலா தலங்கள் கல்வராயன் மலைகள், திருநெருங்குன்றம் அப்பாண்டைநாதர் கோவில், திருக்கோவிலூர் கபிலர் குன்று, திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள் கோவில், திருக்கோவிலூர் வீரட்டேஸ்வரர் கோவில், கள்ளக்குறிச்சி சிவன் கோவில், ரிஷிவந்தியம் அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம், சேந்தமங்கலம் கோட்டை, திருநாவலூர் பக்தஜனேஸ்வரர் கோவில், பரிக்கல் நரசிம்மர் கோவில், உளுந்தண்டார் கோவில்.
ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டம் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் முப்பது இம் தேதி விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டன. விழுப்புரம் மாவட்டம் ஆயிரத்து நூற்று நான்கு கிராமங்கள், பதிமூன்று வட்டங்கள், நான்கு கோட்டங்களுடன் ஏழாயிரத்து இருநூற்று பதினேழு சதுர கிலோமீட்டர் பரப்பில் முப்பத்தி நான்கு புள்ளி ஐந்து எட்டு லட்சம் மக்கள் தொகையுடன் இரண்டாயிரத்து பதினொன்று கணக்கெடுப்பின்படி மிகப்பெரிய மாவட்டமாக இருந்தது. இந்த மாவட்டத்தை இரண்டாக பிரிக்க வேண்டுமென கடந்த பதினைந்து ஆண்டுகளாக விழுப்புரம் தெற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள் வலியுறுத்தினர்.
இதையேற்று விழுப்புரம் மாவட்டத்தை நிர்வாக வசதிக்காக பிரித்து கள்ளக்குறிச்சியை தலைமை இடமாகக் கொண்டு புதிய மாவட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. கிழக்குத் தொடர்ச்சி மலைத்தொடர்ச்சியாக மிகவும் பிரபலமான கல்வராயன் மலைகள் சேலம் மாவட்டம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அமையப் பெற்றுள்ளது.
இதில் சேலம் மாவட்டத்தில் உள்ள எல்லைகளை கல்ராயன் மலை என்றும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள எல்லைகளை கல்வராயன் மலை என்றும் அழைக்கின்றனர்.
கல்வராயன் மலைகள் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. வடபகுதி சின்ன கல்வராயன் மற்றும் தென்பகுதி பெரிய கல்வராயன் என்று குறிப்பிடப்படுகின்றது. சின்ன கல்வராயன் மலைகள் சராசரியாக இரண்டாயிரத்து எழுநூறு அடி உயரமும், பெரிய கல்வராயன் மலைகள் சராசரியாக நான்காயிரம் அடி உயரமும் கொண்டவை. பச்சைமலை, சேர்வராயன் மலைகள், ஜவ்வாது மலைகள் ஆகியவற்றுடன் இம்மலை காவிரி ஆற்றின் வடிநிலத்தை பாலாற்றின் வடிநிலத்திலிருந்து பிரிக்கும் எல்லையாக அமைந்துள்ளன குறிப்பிடத்தக்கது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சேந்தமங்கலம் என்ற ஊரில் சேந்தமங்கலம் ஆபச்சகாயேஸ்வரர் சிவன் கோவில் அமைந்துள்ளது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இந்த கோவில் நிறுவப்பட்டதாக நம்பப்படும் நிலையில் இன்றளவும் சிவன் வழிபாட்டிற்கு மிகவும் சிறப்பான இடமாக திகழ்கிறது. இந்த கோவிலில் ஆபச்சகாயேஸ்வரர், சிவலோகநாயகி சன்னதிகள் உள்ளன. இக்கோவிலில் நடைபெறும் ஒருகால பூஜையும் கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம் அன்று முக்கிய திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம்.
திருநாவலூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட ஊரான திருநறுங்கொன்றை என்ற ஊரில் அப்பாண்டைநாத சுவாமி கோயில் அமைந்துள்ளது. திருநறுங்கொண்டே தற்பொழுது திருநறுங்குன்றம் என அழைக்கப்படுகிறது. உளுந்தூர்பேட்டையிலிருந்து வடமேற்காக பதினாறு கிலோ மீட்டரில் அமைந்துள்ளது. இக்கோயில் சமண மதத்தின் இருபத்து மூன்றாவது தீர்த்தங்கரான பார்சுவநாதருக்கு அமைக்கப்பட்டது ஆகும். மேலும் இந்த மலையில் உள்ள குகையில் பன்னிரண்டு சமணப் படுகைகளும் உள்ளன. இக்கோவில் ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது.